ஆனால் குரு மேலே வந்து எப்போ முழுமையான ஈடுபாடு வந்தது, குரு தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, அது எங்கள் அம்மாவுக்கு வந்து மெனிஞ்சைட்டிஸ்ங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லும்போது டாக்டர்களே வந்து 99% வந்து அவங்களுக்கு வந்து குணமாறத்துக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது பகவான் மட்டும்தான் கமலா will run அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எனக்கு வந்து அது பெரிய ஆச்சரியம். ஒரு மெடிக்கலாக சயின்டிஃபிக்காக பாசிபிளாக இல்லாத ஒரு விஷயத்த ஒரு குரு எங்கேயோ திருவண்ணாமலையில் உட்காந்துட்டு எங்கள் அம்மாவை எனக்கு மீட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ அதுலேருந்து எனக்கு குரு மீதான ஈடுபாடு, முழு நம்பிக்கை ஜாஸ்தியாச்சு. அந்த சமயத்தில் எங்கள் வீட்டில் மற்ற எல்லா கடவுள்களுடைய படங்களையும் வச்சுருந்தாலுமே வந்து எந்த கடவுளை நோக்கி நம்ம நமஸ்காரம் பண்ணுறோமோ அங்கே வந்து மந்திரமாக நாங்கள் சொல்கிறது yogi ramsuratkumar தான். எங்களுடைய வழிபாட்டு முறை வந்து yogi ramsuratkumar சொல்கிறது அப்படிங்கிற மாதிரியே ஆயிடுது. ஸோ இந்த மாதிரியா இருக்கும்போது சார்ஜர் எடுத்துட்டாங்க.